வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 3 நாள் 29 ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி 11 2026. இன்றைய நம்பிக்கை செய்திகள். திருமூர்த்தி மலை உலக சமாதான தூதுவர் குருமகான் அவர்களின் 21 நாள் பிரபஞ்ச நல மகா தவ வேள்வி நிறைவு. உடுமலை திருமூர்த்திமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது உலக சமாதான ஆலயம். உலக சமாதான ஆலய நிறுவன தலைவர் குருமகான் கடந்த 36 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் 21 நாட்கள் பிரபஞ்ச நலன் வேண்டி பூட்டப்பட்ட குடிலுக்குள் தண்ணீர் அன்ன ஆகாரமின்றி தவம் செய்து வருகிறார். 36வது ஆண்டாக இத்தவ வேள்வி திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் அமைந்துள்ள குடிலில் 2025 டிசம்பர் 21 அன்று தொடங்கியது. 2026 ஜனவரி 11 அன்று அத்தவ வேள்வி முடிவடைந்து வெளிவரும் குருமகான் அவர்களை வரவேற்று ஆசி பெறும் விழா நடைபெறவிருப்பதாகவும், இவ்விழாவில் உலக சமாதான ஆலய அறங்காவலர்கள் விஸ்வநாதன், டாக்டர் மாதேஸ்வரன், விநாயகம், சுந்தர்ராமன் ஆகியோர் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், மாநில வழிகாட்டிகள் பேராசிரியர் பழனித்துரை, நவிலு சுப்பிரமணியம், அன்பு, அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் தங்கவேலு ஐயா ஆகியோருடன் மண்டலங்களின் ஒருங்கிணைப்பாளர் கௌதம், களங்களின் ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன், நல்லூர் வட்டம் திரு பாலு ஆகியோரும் கலந்து கொள்ளவிருப்பதாக வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்தன் தெரிவித்தார். தியாகி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களிடம் நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் ஆசி பெற்றனர். ஜனவரி 9 அன்று மாலை காந்தி கிராமம் ஊழியரகத்தில் நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் 100 வயது நிரம்பிய காந்தியவாதி தியாகி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களிடம் ஆசி பெற்றதாக வாழ்வியல் கள மாநில பொறுப்பாளர் கோவர்தன் தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு. ஜனவரி 9 அன்று மாலை திண்டுக்கல் மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள் காந்தி கிராமம் ஊழியரக அரங்கத்தில் நேரடி மாதாந்திர சந்திப்பை நடத்தினர். அதில் வாழ்வியல் கள மாநில பொறுப்பாளர் கோவர்த்தன், புதிய பொறுப்பாளர்கள் ஆலமரத்துப்பட்டி ரகு, வடமதுரை நாகேந்திரன், திருச்சி ஜெயராமன், மாணவர் கார்த்திகேயன், மாணவர் கள பொறுப்பாளர் மகாலட்சுமி, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் துறை மாநில பொறுப்பாளர் மார்க்கோஸ், இரத்த தானத்துறை குழந்தைவேல், கலை இலக்கியம் துறை திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் ஷாஜகான், நற்பண்புகள் துறை திருக்குறள் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் கலந்துரையாடலினை தொடங்கி வைத்தார். அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் 100 துறைகள் மூலம் மக்கள் ஒருங்கிணைப்பை உருவாக்குவது பற்றி நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் கலந்துரையாடல் செய்தார் என்று திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திலகவதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
திண்டுக்கல் நத்தம் துரைக்கமலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவர்கள். ஜனவரி 9 அன்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் 1900 மாணவர்கள் படிக்கும் துரைமங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் பொறுப்பில் நாட்டு நலப்பணித் திட்ட முகாம் நடைபெற்று வருகிறது. அம்முகாமில் 25 மாணவர்கள் பங்கு பெற்றுள்ளனர். அவர்களுடன் மாணிக்க மாணவர்கள் கண்டறியும் கலந்துரையாடலுக்கு பள்ளி ஆசிரியையும் நல்லூர் வட்டத்தின் மாணவர் கள பொறுப்பாளருமான மகாலட்சுமி ஏற்பாடு செய்திருந்தார். நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் மாணவர்களுடனான 2 மணி நேர கலந்துரையாடலில்
அப்துல் கலாம் வந்து உங்க எல்லாம் பெரிய நம்பிக்கை வச்சிருக்கார். ஆனால் அவர் இப்போ இல்லை. ஆனால் இல்லைன்னாலும் கூட அப்துல் கலாமுடைய எண்ணம் இருக்கே, அது ரொம்ப எப்படி இருக்குன்னா, அந்த நாடை வந்து எதிர்காலத்தில் நீங்களாம் சொன்னீங்களே, ஜப்பான் சிங்கப்பூர்லாம் சொன்னீங்களே, நம்மளை விட சாதாரண நாடுகள் அதெல்லாம். ஆனால் அவங்களெல்லாம் நமக்கு பார்த்து கற்றுக் கொடுக்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. நம்ம நாடு அப்படி ஆகணும்னு ஆசைப்பட்டார். அவர் ஆசைப்பட்டார், போயிட்டார். ஆனால் அவர் யாருக்காக ஆசைப்பட்டார்? நமக்காக ஆசைப்பட்டார். ஆனால் நமக்கு அந்த ஆசை இருக்கா? நமக்கு அந்த ஆசை இருக்கா? நமக்கு அந்த ஆசை இல்லைன்னா அவர் ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஆகையினால அவர் ஆசைப்பட்டது நடக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நல்லோர் வட்டம் அப்படின்ற அமைப்பு ரொம்ப உறுதியாக செயல்பட்டு இருக்கு.
5 மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டனர்.
நல்லோர் இவங்க வந்து லட்சிய சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக வந்திருக்காங்க. நல்லோர் வட்டம்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்காக மாணவர்கள்ட்ட நல்ல கருத்தை சொல்றதுக்காக வந்திருக்காங்க.
தொடக்கத்தில் பள்ளி தலைமை ஆசிரியை உமா மகேஸ்வரி தலைமையில் உதவி தலைமை ஆசிரியை பாக்கியம் அவர்கள் மாணவர்களுக்கு நல்லோர் வட்டத்தின் கட்டமைப்பு மற்றும் மாணிக்க மாணவர் திட்டம் பற்றி விளக்கி கூறினார். மாணவர்கள் தமது பின்னூட்டத்தில்,
நான் படித்த இந்த 11 வருஷத்தில் கற்றுக்கிறாத இந்த ஒரு மணி நேரத்தில் கற்றுக்கிட்டேன் சார்.
11 வருஷத்தை கற்றுக்காது ஒரு மணி நேரம் கற்றுக்கிட்டேன்.
வாழ்க்கைக்கு தேவையான ஒரு 5 விஷயத்தை கற்றுக்கிட்டோம். முக்கியமான 5 விஷயம் இது.
விரைவில் இம்மாணவர்களுக்கு மாவட்ட அளவில் நடைபெறும் விழாவில் மாணிக்க மாணவர் விருது வழங்கப்படும் என்று மாணவர் கள பொறுப்பாளர் மகாலட்சுமி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
எரசக்கநாயக்கனூருக்கு கூடுதல் சிறப்பு சேர்க்கும் கிரீன் பயோ ஃபார்ம். ஜனவரி 10 இன்று தேனி மாவட்டத்திற்கு வந்து சேர்ந்த வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்தன், திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திலகவதி மற்றும் பாலு ஐயா ஆகியோர் சுபாஷ் போஸ் அவர்களின் கிரீன் பயோ ஃபார்முக்கு சென்றனர்.
உடன் எரசை கிராம வளர்ச்சிக் குழுவின் கிஷோர், அவரது மகன் ஆதர்ஷ் கிரண், தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ச்சில் துரை ஆகியோர் வந்திருந்தனர். அங்கு அமைக்கப்பட்டுள்ள அழகான குடிலில் பயிற்சிக்காக வந்திருந்த வேளாண் கல்லூரி மாணவிகளுக்கு திரு போஸ் நல்லோர் வட்டத்தினை அறிமுகம் செய்து வைத்தார்.
சுயராஜ்யமா ஒரு கிராமமும் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து இந்த கிராமம் எரசக்கநாயக்கனூர் கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நல்லோர் வட்டம் வந்து மிக சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. அந்த நல்லோர் வட்டத்துல நாங்களும் இருக்கிறோம். எங்களை மாதிரி ஒரு ஜேடி ரிட்டையர்டான ஒரு அதிகாரியும் அதுல இருக்கிறாங்க. என் கிராமத்துல இருக்கக்கூடிய தண்ணி திறந்து விடுறவங்க இருக்கிறாங்க, துப்புரவு பணியாளர்கள் இருக்கிறாங்க. ஒரு கிராமம் ஒரு ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு பேஸ்மட்டத்தை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க ஐயா அவங்களுடைய நல்லோர் வட்டங்கிற ஒரு அமைப்பு கீழே.
அதனைத் தொடர்ந்து நல்லோர் வட்டம் பற்றி பாலு அவர்கள் விளக்கி பேசினார். அடுத்து 5 ஏக்கரில் உருவாக்கப்பட்டுள்ள மியாவாக்கி காடு, நர்சரி, பல வகையான இயற்கை உரங்கள், பண்ணை குட்டை, 2000த்திற்கும் மேற்பட்ட மரங்களை பார்வையிட்டனர் என்று எரசை கிராம வளர்ச்சிக்குழு கிஷோர் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
செவிலியர்களுக்கு நல்லோர் வட்டத்தின் என் பொறுப்பு பயிற்சி தேனி அரவிந்த் கண் மருத்துவமனையில். பொதுவாக பல தொழில் நிறுவனங்களில் பணியாளர்களுக்கு புத்துணர்வு பயிற்சி அளித்து ஊக்கமளித்து வருவார்கள். அதற்கு பல ஆயிரம் பணமும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நல்லோர் வட்டம் உயர்ந்த உன்னத சமுதாய லட்சியத்தை கலந்துரையாடல் விளையாட்டு மூலமாக அதே புத்துணர்வை வழங்குவதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளது. குறிப்பாக கூச்சல், குழப்பம், தெளிவு விளையாட்டு.
Combine, combine, combine. Come, okay. பாட்டு பாடுனா பிடிக்கும். Okay, you going to sing a song now. Ah. Oh, sing music and dance.
ஆகவே தேனி அரவிந்த் கண் மருத்துவமனை மேலாளர் காளிதாஸ் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க 50 செவிலியர்களுக்கு தேனி மாவட்ட மகளிர் கள மாவட்ட பொறுப்பாளர் மீனாபிகை, லட்சிய ஆசிரியை ஜோதி பரமேஸ்வரி, சுற்றுலாத்துறை மாநில பொறுப்பாளர் ஜானகிராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த பயிற்சியினை அளித்ததாக தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ச்சில் துரை தெரிவித்தார். நல்லூர் வட்டத்தில் நாள்தோறும் உச்சரிக்கும் பாரதி பாடல் தேனி அன்னலட்சுமி ஹோட்டலில். நல்லோர் வட்டத்தின் நாள்தோறும் காலை மாநில பொறுப்பாளர்களின் இணைய வழி சந்திப்பு இறுதியில் ஒலிக்கும் பாடல்.
இப்பாடலின் கருத்துக்கள் ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும். அத்தகைய பாடலை தேனி ஸ்ரீ அன்னலட்சுமி உணவகத்தில் அனைவரும் நாள்தோறும் அதை படிக்கும்படியாக காட்சிப்படுத்தி வைத்திருப்பதை நல்லோர் வட்டத்தின் சுற்றுலாத்துறை மாநில பொறுப்பாளர் ஜானகிராஜன் அவர்கள் படமெடுத்து அந்த ஹோட்டலின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
காணொலி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.